வருஷம் இருபது வருஷத்தில் தான் தொழிலில் நிமித்தி பிடிச்சி ஆஃபீஸு, அலங்காரம், வாடிக்கையாளர் என்னென்னமோ பண்ணியாச்சு. ஆனால் என்ன, அதில் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பாஸ்போர்ட் தெரியும், விசா தெரியும், மணி எக்ஸ்சேஞ்ச் தெரியும், வெளிநாட்டு கலைஞர்களை அனுப்ப தெரியும், கலைஞர்களை பேச தெரியும். இந்த தொழில் சம்பந்தமாகவே நான் ஓடிக்கிட்டு இருந்ததுனால அதை தவிர இந்த சமூக அக்கறை, சமூக நல்லெண்ணம், தர்மம் இதெல்லாம் எனக்கு தெரியாது. என் பாட்டில் தொழில் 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 ஓடிக்கிட்டே இருந்தேன். அந்த ஓட்டத்தில் நான் மதர் தெரேசாவை சந்தித்த நாள் அற்புதமான நாள். கல்கட்டாவில் அகில இந்திய ட்ராவல் ஏஜென்சி அசோசியேஷனுடைய வருடாந்திர மகாநாடு. அந்த மகாநாட்டில் கலந்து கொள்வதற்கு தமிழகம் சார்பாக நான் பிரதிநிதியாக அங்கே செல்கிறேன். அங்கே சென்றபோது இங்கிருந்து காக்சட் கிக்ஸ், பேரி ட்ராவல்ஸ், பெகாசஸ் இவங்கெல்லாம் என்னை விட பெரிய ட்ராவல் ஏஜென்சிகள். நான் சொல்கிறது முப்பது வருஷத்துக்கு முதல், இருபத்தி மூணு அஞ்சு, ஆமாம் முப்பது வருஷத்துக்கு முதல். அங்கே போய் மாநாட்டில் முதல் நாள் கலந்து கொண்டு ரூமுக்கு வந்துட்டோம். ரூமில் வந்து தங்கிட்டு நைட்டு காலையில் எட்டு மணி, பத்து மணிக்கு தான் மாநாடு ரெண்டாவது நாள் ஆரம்பம். காலையில் எட்டு மணி. அப்போ ஞாபகம் வந்துச்சு, அட இந்த அம்மா இங்கே தானே இருக்காங்க, மதர் தெரேசா, அவங்கள பார்க்க முயற்சிக்கலாமா அப்படின்ட்டு. சரி, அந்த அந்த ரிசப்ஷனுக்கு போட்டேன். எனக்கு இங்கிலீஷ் ஹிந்தியெல்லாம் வராது, ஆனால் அடிச்சு விடுவேன், அது பாட்டில் கவலைப்படாமல் அடிப்பேன். Hello, good morning, Balan speaking. அவங்க yes sir, Mother Teresa is here. என் இங்கிலீஷை பாருங்கள், மதர் தெரேசா here, அது என்னன்னே எனக்கு தெரியாது. அவன் எஸ் எஸ்ன்றான். Can you connect அப்படின்றேன். வெயிட் வெயிட்டுன்னு அவன் கனெக்ட் பண்ணுறான். அங்கே போகுது ஃபோன். அந்த அங்கேருந்து ஒரு அம்மா எடுக்கிறாங்க. குட் மார்னிங் மதர் தெரேசா, இந்த மிஷன். நான் சொன்னேன், I came from Chennai, I want to meet Mother Teresa அப்படின்றேன். No you come, no appointment, no need, please come, hurry up அப்படின்ட்டாங்க. உடனே பக்கத்து வீட்டில் இவனை கூப்பிட்டேன், இவனும் கொக்சன் கிங்ஸ் எல்லாம் வாடா, எல்லாத்தையும் கூட்டி ஒரு டாக்ஸி எடுத்து போயிட்டேன். போனோன்னா கதவு திறந்தே இருக்குது, செக்யூரிட்டியெல்லாம் இல்லை. நேராக மாடிப்படி, பலகையால் செய்த மாடிப்படி மேலே ஏறிட்டேன். ஏறி போயிட்டு வாசலில் பெஞ்சு போட்டுருந்துச்சி. அந்த பெஞ்சுக்கிட்ட உட்காரும்போது பார்த்தோம், கீழே ஒரு அம்மா டைப் அடிச்சுக்கிட்டு இருக்குது, அதே மாதிரி ட்ரெஸ் கொடுத்து. அந்த அம்மாட்ட போயிட்டு கேட்குறேன், Mother Teresa? Yes yes, you sit down. நாங்கள் மூணு நாலு பேரும் உட்காந்துட்டோம். உட்காந்துக்கிட்டு இருக்கோம். மதர் தெரேசா பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போ எங்களை கட் பண்ண, இப்போ அந்த அம்மா தான் பிஏ போல், அந்த அம்மா எங்களை கூப்பிடுவாங்க. உள்ளே போனோன்னு இந்த அம்மா ஆஜானுபாகுவாக உட்காந்துருப்பாங்க டேபிளுக்குள்ளே, டேபிளுக்கு மேலே, டேபிள் சேரில். நாங்கள் அம்மானு வணக்கம்னுவோம், கும்பிடுவோம், வருவோன்னு அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் எங்களை தாண்டி தாண்டி இதே மாதிரி ட்ரெஸ் கொடுத்த நிறையா பெண்கள் போய்கிட்டு இருக்காங்க. ஒரு அம்மா குட் மார்னிங்ன்றாங்க, போயிட்டு தண்ணி ஊற்றுறாங்க. ஒரு அம்மா போகிறாங்க செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறாங்க. இன்னொரு குழந்தைகளோட விளையாடுறாங்க. இன்னொரு ஸ்கூல் நடக்குது, பிள்ளைகள் போகிறாங்க வராங்க, ஒரே பரபரப்பு. காலையில் எட்டரை மணிக்கு இப்படியே போய்கிட்டு வந்தவங்க நாங்கள் இந்த அம்மா கூப்பிட மாட்டாங்களான்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். பத்து நிமிஷம் ஆச்சு. அது பார்த்துட்டு இப்படி திரும்பி பார்க்குறேன், இங்கே பக்கத்தில் அதே மாதிரி ட்ரெஸ் கொடுத்து ஒரு அம்மா உட்காந்துருக்கு.
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு பார்த்தா என் இடுப்புக்கு இவ்வளோ தூரத்தில் நிற்கிது தலை. நல்லா உத்து பார்க்குறேன், பார்த்தா கீறல் முகம்லாம், கண்ணு சின்ன கண்ணு, கருவண்டு மாதிரி குடு குடுன்னு என்னை நோக்கி பார்க்குது. பார்த்த மாதிரி இருக்கு. நானாக கேட்குறேன், மதர் மதர் தெரேசா, இதுதான் எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷு, மதர் தெரேசா இப்படின்னு கேட்குறேன். அந்த அம்மா ஏசான் ஏசான் மதர் தெரேசா மதர் தெரேசான்னு சந்தோஷத்தில் பூரிப்பில் இப்படி அடிச்சுக்குது கையை. மதர் தெரேசான்னு சொன்னது தான் எனக்கு தெரியும். எனக்கு ஒன்றுமே ஓடலை, ஒரே புடி அம்மிக்கிட்டேன், கோழி அமுக்கிற மாதிரி அப்படியே இறுக்கி பிடிச்சிட்டேன் அந்த அம்மாவை. இறுக்கி பிடிச்சேன்னா அந்த அம்மா இங்கே மாட்டிக்கிச்சு, மூஞ்சி எடுக்க முடியல என்னது. நான் இறுக்கி பிடிச்சிட்டேன், நான் இருக்கலை, என் கையை இறுகி விட்டது, இச்சை என்று இயங்கி விட்டது. என் நான் பிளான் பண்ணி அதெல்லாம் நடக்கலை. அப்படி அமுக்கிட்டேன். அந்த அம்மா அழுக எனக்கு டப்பில் தண்ணி மாதிரி ஊற்றுது, கண்ணிலேருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது, நிப்பாட்ட முடியலை, கையை எடுக்க முடியலை. அந்த அம்மா நனைஞ்சு போகுது, எல்லாம் தெரியுதானே என்னால், என் கையை எடுக்க முடியலை. அந்த அம்மாவும் முயற்சி பண்ணலை வெளியே எடுக்க, அப்படியே நிற்கிது. இது எத்தனை நிமிஷமோ என்னமோ. ஆனால் ஒன்று எனக்கு தெரிந்தது, சிற்றின்பம் பேரின்பம் என்பார்கள். எல்லோருக்கும் சிற்றின்பம் தெரியும், பேரின்பம் என்பது சித்தர்களுக்கு மட்டுமே வாய்க்கும். எனக்கும் அன்று வாய்த்தது பேரின்பம். அந்த கண்ணீர் போன சுகம் இருக்கே, அதை சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அவ்வளோ சுகம், அந்த கண்ணீர் போன சுகம், அந்த அம்மா அணைச்சிக்கிட்டு இருந்தது, அதுதான் பேரின்பம். கொஞ்ச நேரத்தில் அப்படியே அந்த கை டொப்புன்னு கீழே விழுந்துட்டு அந்த அம்மா முகத்தை அப்படி இழுத்துக்கிட்டாங்க. இழுத்துக்கிட்டவங்க அவங்க கையால் அப்படி பார்க்குறேன், மூஞ்சி சேலை எல்லாம் நனைஞ்சி, ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கு இப்போ கண்ணீராக எல்லாம் நனைஞ்சி. அந்த அம்மா கையெடுத்து என் மூஞ்சில் இப்படி தடவுறாங்க. Come down son, come down son, come down son. அந்த அம்மாவின் கரங்களினால் தடவப்பட்ட கன்னம் என் கன்னம். அந்த அம்மா சாய்ந்திருந்த மார்பு என் மார்பு. அந்த மரியாதையும் கௌரவமும் திமிரோடு இன்று வரையிலும் என்னிடம் இருக்கிறது. அந்த அம்மாவை நான் சந்தித்து எலும்பி நின்று காலை தொட்டு கும்பிடுறேன். கும்பிட்டுட்டு பார்க்குற நேரம் ஒரே ஒரு கருப்பு கயிறு, அதில் ஒரு அலுமேனிய இயேசுநாதர் சிலுவை. அந்த அம்மா என்னைய பார்க்குற நேரம் என் கழுத்தில் உத்ராட்ச மாலை தங்கம், ஸ்படிக மாலை தங்கம், சந்தன தங்கம், பத்து பவுண்டில் டூவோ டைன பெரிய ரிஸ்வாட்ச், இங்கிட்டு தங்க கடிகாரம், இங்கே பத்து மோதிரத்தில் பன்னெண்டு மோதிரம் மாட்டியிருப்பேன். ஒரு நடமாடும் நகைக்கடையாக இருந்தவன் நான். உடனே ஒரு நவரத்னம் மட்டும் எடுத்து அந்த அம்மாட்ட அப்படி கையில் கொடுத்துட்டு மீதி எல்லாத்தையும் கொடுக்க இல்லாத, ஏன்னா எனக்கும் வங்கி கடன்கள் இருந்த காலம், அவ்வளோத்தையும் கொடுக்கணுன்ற மனம் இருந்தாலும் பொருளாதார நிலை எடுத்துக்கல. அதனால் ஒன்றை மட்டும் நான் அவருக்கு கொடுத்துட்டு அப்படியே வந்து ரூமுக்கு வந்து நகையெல்லாம் கட கழட்டி வச்சேன். வெறும் நகைகளை மட்டும் கழட்டி வைக்கலை. என்னிடம் நிறைய கெட்ட பழக்கம் இருந்துச்சு, கெட்ட குணமும் இருந்துச்சு. நான் ஒரு குப்பை பேப்பர், அதுதான் என்னை பற்றிய என்ற அளவீடு. அந்த வகையில் அன்று என் தலையில் இருந்த திமிரு, அயோக்கியத்தனம், பொறுக்கித்தனம், ரவுடித்தனம் எல்லாத்தையும் கழட்டி வீசிட்டேன். அன்று நான் மனிதனானேன். அந்த அம்மாவை சந்தித்ததுலேருந்து இன்றும் அதற்கேற்ப வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த அம்மாவை சந்தித்த அந்த திருப்பம் தான் என் வாழ்க்கையில் என்னை மனிதனாக மாற்றிய திருப்பம்.
அந்த பழைய நிறைய பிரேஸ்லெட், வாட்சு, மோதிரம் எல்லாம் போட்டிருந்த அந்த அப்பாவோட உருவம் எனக்கு ஞாபகம் இருக்கு. ஆனா இந்த கல்கட்டா ட்ரிப்புக்கு அப்புறமா ஒரு நாளும் தங்கம் போடவே இல்லை நீங்க. அதை ஆசைப்படவும் இல்லை, அதை அப்படியே பேங்க்ல கொண்டு போய் வை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்க. அண்ட் அதுல இருந்து எனக்கு ஞாபகம் இருக்கு, மதர் தெரேசாவை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமா உங்களோட எல்லா பர்த்டேவும் நம்ம ஏதாவது ஒரு ஹோம், ஒரு ஆசிரமத்துல தான் போய் கொண்டாடுவோம். வீட்டுல எல்லாம் கொண்டாடினதே கிடையாது. அவங்களுக்கு போய் சாப்பாடு கொடுக்கறது தான் எனக்கு தெரிஞ்ச பிறந்த நாள் கொண்டாட்டங்களா எங்க வீட்டுல இருந்திருக்கு. I think அதனால தான் எனக்கு இன்னும் இந்த குழந்தைகளோட இருக்கணும், அவங்க வாழ்க்கையை மாத்தணும் அப்படிங்கிற ஆர்வம் எல்லாம் எங்கிருந்து விதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா I think அந்த ஒரு ஒரு நாள் அந்த ஒரு விசிட்டை வந்து கண்டிப்பா அப்பா மட்டும் இல்லை, எங்க குடும்பமே மறக்க முடியாத ஒரு ஒரு நிகழ்வு தான் கண்டிப்பா. நீங்க.